அடே மாடு வருவாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக பூவந்தி மருது சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்ணன் சார்பாக திருச்சி ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை M M Rajkumar Indian army சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சூரணி சூசையாரில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை M M Rajakumar Indian army சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட்டு குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை பாலமுருக தேசிய உரிமையாளர் சிவா அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கடச்சனேந்தல் ஐயனார்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்குள்ள வந்திருந்தப்பு. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக பாப்பமடை முதலிய தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயாபுரர் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நெல்கொண்டப்பட்டி கம்பளிப்பு அழகுநாச்சி அம்மன் துணையோடு இணைந்து செல்வங்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் முதல் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குரங்கலம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கள்ளம்பட்டி கலோமாரி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டுடையார் துணையோடு வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் கோவிந்த கோனார் அவர்களது ரோஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் அமர்வேச காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு
அந்த வாடி வாச கேட்டு நிற்கிறாள், வாடி வாச கேட்ட சாத்துங்கப்பா, ஆள் அதிகமா வருது. அதுல நாகராசு இருக்காரு, ஆறு இருக்குது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன்காலை மாட்டின் உரிமையாளர் சரவணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணா, இந்த ஹார்லெஸ் மைக்கை கொண்டு வாங்கண்ணே, ஹார்லெஸ் மைக்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக பூவந்தி மருது சார்பாக செட்டியார்பட்டி செல்வம்.
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக பூவந்தி மருது சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவ சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி கண்ணன் சார்பாக திருச்சி ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை என் ஆர் எஸ் ரெங்கசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் அனால்டு குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக பூவந்தி மருது சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசர் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசர் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்ணன் சார்பாக திருச்சி ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த காளைகளுக்கும் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு ஏலூர் நாடு கள்ளர் வலசை ஸ்ரீ நத்தமுடி ஐயனார் கோவில் காளை சார்பாக கள்ளர் வலசை இளைஞர்கள் சார்பாகவும் சிறந்த காளைகள் சிறந்த வீரர்களுக்கு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்கள் அன்பு அண்ணன் முனியசாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மணியம்பலம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்ட வீறு விரைந்து இயங்கும்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசர் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்ணன் சார்பாக திருச்சி ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன்கால உரிமையாளர் சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாணிவெட்டி முத்துராஜ அம்பலம் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை எம் எம் ராஜாகுமார் சார்பாக இந்தியன் ஆர்மி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப வாழை வெட்டிய சுண்டி இழுக்க கூடாது, வாழை வெட்டிய சுண்டி இழுக்க கூடாது. எவ்வளவு சவட்டு வேணா சவட்டி எடுத்துக்கலாம், வெட்டிய சுண்டிய மட்டும் யாரும் இழுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் சிவா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கடச்சனேந்தல் ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாப்பமடை முதலிய தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நெல்குண்டுப்பட்டி அழகுநாச்சி அம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் முதல் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் ஆவியர் நாடு குரங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வார்வெட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட்டு குமார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கப்பா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கள்ளர் வலசையில் காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சாத்திரவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அணியில் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக பூவந்தி மருதி பூவந்தி மருதி சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இந்த காலை நிறைவேறுகின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதி களம் இந்த காலைக்கு இத்துடன்.